கமர்ஷியல் எக் ரோல் மேக்கர்னு சொல்லுவாங்க, சாக்லேட் ஃபவுண்டைன் சொல்லுவாங்க, இது வந்து பிளண்டர்னு சொல்லுவாங்க. காடை முட்டைக்கான கிரிப்பி, வெஜ் நான்வெஜ் பொரிக்கிறது அந்த மாதிரி டிஸ்பிளே கவுண்டர்னு சொல்லுவாங்க, ஷோகேஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஷவர்மா மிஷின், இது வந்து கிரில்லு, இதுவும் பாப்கார்ன் தாங்க, எலக்ட்ரிக் டீப் ஃப்ரைன்னு சொல்லுவாங்க.
ஓகே. பெருசா இருக்கு. ஆப்பிள். ஓ, இது வந்து இப்போ
வேஃபில் பார்க்க உங்களுக்கு சிம்பிளா இருக்கும். இந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ் கட்டுரும், இந்த டீப் ஃப்ரை. ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ மிஷின்.
ரீச்.
கையில மாவு தள்ளுறதுக்கு எல்லாருமே விரும்புறது கம்மியாயிருச்சு. இது ஆட்டோமேட்டிக்கா வெளியே மாவை தள்ளிடும். இடியாப்பம் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓவன் இருக்கு. இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மிஷின்.
ஓகே.
நீங்க ஃபுட்டு வந்து ஒரு டூர் பர்பஸ்க்கு எடுத்துட்டு போகும்போது இதுல போட்டு நீங்க எடுத்துட்டு போகலாம். இதுல வந்து இட்லி ஸ்டீம் பண்ணிக்கலாம். இது சுண்டல், கார்ன், அப்புறம் மோமோஸ், வெஜிடபிள்ஸ். இதுல வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் 30 இட்லி ஸ்டீமர்ல இருந்து இருக்கு. Tilting wet grinder, instant wet grinder, blender machine, இந்த மாதிரி பாப்கார்ன், காட்டன் கேண்டி, அப்புறம் தோசைக்கல்லு.
ஹாய் மேம், எப்படி மேம் இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ வந்து நீங்க எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, எந்தெந்த மாதிரியான விஷயம் இப்போ ப்ராடக்ட்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த டீட்டெயில்ஸ் சொல்றீங்களா?
கண்டிப்பா சொல்றேன். கம்பெனி நேம் வந்து Krishna Industries. Full hotel setup தேவையான எல்லா மிஷினரிஸுமே நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா SS table, chair, counter display, brain Mary, அந்த ஆட்டோனேட்டர், வேற நிறைய மிஷினரிஸ் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள் கூட நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். ஷவர்மா மிஷின் எல்லாமே இருக்கு. கம்பெனி வந்து Coimbatore பீளமேட்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. பீளமேடுனா பன்மாலுக்கு ஆப்போசிட்ல வரணுங்க. பீளமேடு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஆட்டோ பிடிச்சி வர மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நியர்பை நைஸ் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ப்ராடக்டா பார்க்கலாம். எங்ககிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா அந்த மாடல்ஸ் வெரைட்டியா இருக்கு. கேஸ், எலக்ட்ரிக் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி வைஸா மாறும். பிளஸ் கேஸ், எலக்ட்ரிக் அந்த மாதிரி இதுல இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் எக் ரோல் மேக்கர்னு சொல்லுவாங்க. நம்ம எக் குல்ஃபின்னு சொல்லிக்கலாம். இது வந்து எலக்ட்ரிக் மாடல். இதுல உங்களுக்கு கேஸ் மாடல் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எது கன்வீனியன்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து நாங்க சேல் பண்ணிருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் வந்து 12,500 பிளஸ் டாக்ஸ். கேஸ் மாடல் வந்து பாத்தீங்கன்னா 13,500 பிளஸ் டாக்ஸுங்க. என்னன்னா இதுல எலக்ட்ரிக்கும் இது வந்து என்ன டிஃபரன்ஸ் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். இப்போ இந்த மாடல் திருப்பி பாத்தீங்கன்னா இது வந்து 10 டியூப்ல வந்து நீங்க வேணுங்கிற டியூப் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் மாடல் பாத்தீங்கன்னா ஃபுல் பர்னராகவே இருக்கும். மெஷினார வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளீன் பண்ற பிரஷ், ஆயில் தடவுற பிரஷ் ரெண்டுமே இருக்கும்.
ஓகே.
கேஸ் மாடல்ல இதே மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. வித் அதுல வந்து டியூப்பை வந்து ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கு. இது வந்து இந்த டியூப் வந்து ரிமூவ் பண்ண முடியாது. உள்ள வந்து நான்ஸ்டிக் கோட்டிங் தான், ஈஸியா வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது சாக்லேட் ஃபவுண்டைன் சொல்லுவாங்க. இதுல வந்து உங்களுக்கு 3 லேயர், 4 லேயர், 5 லேயர் அந்த மாதிரி கெப்பாசிட்டி இருக்கு.
ஓகே.
இது வந்து எலக்ட்ரிக் மாடல் தான், நீங்க ஈஸியாவே யூஸ் பண்ணிக்கலாம். சாக்லேட் உள்ள போட்டு நீங்க அதுவே எலக்ட்ரிக் ஹீட் பண்ணும்போது மெல்ட் ஆகி அப்படியே வரும். ஈஸியாகவும் கிளீன் பண்ணிக்கலாம். எங்க வேணாலும் போர்ட்டபிளா எடுத்துட்டு போய்க்கலாம். இதை வச்சு நீங்க வந்து ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுனால பண்ணலாம். என்னன்னா இதுல சாக்லேட் வந்து சீசனிங் ப்ராடக்ட்ஸே கிடையாது. இந்த சாக்லேட் ஃபவுண்டைன் இந்த வந்து எப்பவுமே வந்து மூவிங்லயே இருக்கும். சாக்லேட் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3 லேயர் உங்களுக்கு 4,500 ரூபாய் வந்து ஸ்டார்டிங்ல இருக்கு.
ஓகே.
ஃபுட் பேரலர் கண்டெய்னர்னு சொல்லுவாங்க.
நீங்க ஃபுட்டு வந்து ஒரு டூர் பர்பஸ்க்கு எடுத்துட்டு போகும்போது இதுல போட்டு நீங்க எடுத்துட்டு போகலாம். இது ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 10 லிட்டர் கெப்பாசிட்டில இருந்தே இருக்கு, 30 வரைக்கும் இருக்கு.
பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸோ நம்ம ஹோம் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹோம் யூஸ் பண்ணிக்கலாம். லாக்கு இருக்கு, பிளஸ் ஹேண்டில் இருக்கு. நீங்க இந்த மாதிரி வச்சு லாக் பண்ணிக்கலாம் ஃபுட் எல்லாமே.
ஹேண்டில் இருக்குது.
உங்களுக்கு வந்து குழம்பு எடுத்துட்டு போகலாம், பிளஸ் ரைஸ் எல்லாமே போட்டு எடுத்துட்டு போகலாம்.
ஓகே, ஃபுட் எல்லாமே வச்சு லாக் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, ரைஸ் எடுத்துகிட்டு போனால் பர்டிகுலர் இதுதான் இதில் வைக்கணுன்றதெல்லாம் இல்லை,
ஐட்டம் கிடையாது. உங்களுக்கு வந்து இது 16ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் டீப் ஃப்ரைன்னு சொல்லுவாங்க.
போகலாமா? ஓகே ஓகே
சிங்கிள் தான் இது. இதுல வந்து டபுள் லேயர் இருக்கு.
ஓகே.
ஸோ இது 6 லிட்டர் கெப்பாசிட்டி கண்டெய்னர் வந்து உங்களுக்கு டபுள் இது இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
ஓ, இதுலேயே வந்து சிங்கிளும் வரும் டபுளும் வரும்.
அந்த மாதிரி இருக்கு.
Multi usage.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க.
ஓ, எவ்வளோ ஹீட் வேணுன்றதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
எவ்வளோ ஹீட்டு வேணும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இது பண்ணிக்கலாம்.
இது ஃபுல்லாமே எலக்ட்ரிக்கில் தான் ஒர்க் ஆகுமா?
எலக்ட்ரிக் தான். இதுல வந்து கேஸ் மாடலும் இருக்கு, எலக்ட்ரிக் மாடலும் இருக்கு.
இது ஃபுல்லாமே ஓ, இது ஓகே, கேஸ் மாடலும் இருக்குது, எலக்ட்ரிக்கும் இருக்குது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெஜ் தனியா நான்வெஜ் தனியா ஒரு பொரிக்கணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ, அதுக்கும் தனியாக ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க.
இது வந்து உங்களுக்கு 4500 தாங்க ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, 4500 ஸ்டார்ட் ஆகுது.
எல்லாமே கொஞ்சம் சின்ன பட்ஜெட்ல இருந்து இருக்கு. பார்க்கணும் எடுக்கணும்னா வந்து நேர்ல பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். இல்லைன்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா நாங்க வந்து டிரான்ஸ்போர்ட்ல புக் பண்ணி விட்டுருவோம்.
ஓகே ஓகே
அதுல வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்துருங்க.
ஓகே. இது இல்லாமல் வர முடியாத சுச்சுவேஷனில் இருந்தால் கூட ஃபோன் பண்ணி.
ஃபோன் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதை டிரான்ஸ்போர்ட்ல நாங்க பண்ணிருந்தீங்க எல்லாமே அது வந்து கிளியரா சொல்லிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இதுல வந்து உங்களுக்கு மற்ற ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும்னாலும் அதையும் நான் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸ்க்ரீனில் பார்த்து கூட அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பினா கூட இது எனக்கு வேணும், இதில் டபுள் லேயர் வேணும், சிங்கிள் லேயர் வேணும்னு சொன்னால் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் லேயர் வேணும் அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆர்டர் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான்.
ஆனா ஒவ்வொரு ப்ராடக்ட் நீங்க எடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டி தான் இருக்கும். வெரைட்டி நிறைய இருக்கும்.
அதாவது இந்த ஒரு பொருளை தொட்டோம்னா இது ரிலேட்டடாகவே நிறையா மாடல்ஸ் நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
ஓகே, 4-5 மாடல்ஸ் அப்படின்றீங்க. ஓகே,
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேஃபில்.
ஆப்பிள். ஓ, இது வந்து இப்போ சிம்பிளாக இருக்கும்.
வேஃபில் பார்க்க உங்களுக்கு சிம்பிளா இருக்கும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு நிறைய வேஃபில் இருக்கு.
ஓகே, இதுல நிறைய வேஃபில் இருக்கு. ஓகே, இந்த ரவுண்டு மட்டும் இல்லாமல் நிறையா
மாடல் ரவுண்டு மட்டும் இல்லாம ஸ்கொயர் டைப் இருக்கு, ரெக்டாங்கிள் மாடல்னு சொல்லுவாங்க.
இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல இதோட பிஸ்னஸ் ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஹெவியா போயிட்டு இருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா டபுள் இருக்கு, டபுள் வேஃபில் இருக்கு, காயின் வேஃபில் இருக்கு, லாலிபாப் வேஃபில் இருக்கு, ஃபிஷ் வேஃபில் இருக்கு.
ஓ, இதுலேயே டபுள் வருது. ஓ,
அந்த மாதிரி நிறைய ஷேப்ல வந்து இப்ப மோல்டிங் வந்து நிறைய இருக்கும்போது நிறைய குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வெரைட்டியாவும் வந்துருச்சு. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 9500.
ஸோ அது ஒவ்வொரு ரேஞ்சு ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி அது ரேட்டு வந்து ப்ரைஸ் வேரியண்ட் ஆகும், ப்ரைஸ் இருக்குன்றீங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு பிரைஸ் வேரியர் மாடலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இது பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட்டர் பார்க்க போறோம். இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட்டர், இந்த டீப் ஃப்ரையர் ரெண்டு இருந்தா போதும்.
இது ரெண்டு இருந்தாவே போதும். ஒரு கடை ஆரம்பித்து நல்லா ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கடையே போட்டு ஆரம்பிச்சு இது பண்ணலாம்.
இடம் மட்டும் பக்காவாக இருந்தால் போதும்.
ஆமா, இது வந்து நீங்க ஃபுட்கார்ட்ல வேணும், இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஐட்டங்க ஃபுட்கார்ட்டோட வேணும்னாலும் அதையும் நாங்க செட் பண்ணி கொடுப்போம்.
சில பேருக்கு வந்து பிஸ்னஸை பற்றி ஜீரோ நாலேஜில் வருவாங்க. ஆனால் எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும். அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணால் கூட போதுமே, இந்த பொருள் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நீங்களே சொல்லி கூட பொருளை கொடுத்துருவீங்க போல.
ஈஸியாக இது பண்ணிக்கலாம். ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5500 வருங்க.
இப்போ வந்து சர்ப்ரைஸாக ஏதோ ஒரு மிஷின் நான் எடுத்துகிட்டு வரேன், ஸோ அது இருந்தால் லோ பட்ஜெட்டில் எல்லாருமே ஈஸியாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லி ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு வரேன்ட்டு போனீங்க. என்ன ப்ராடக்ட் மேம் அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க சின்ன மிஷினாக இருக்கும். ஆனால் இதோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும்.
ஓகே,
ஏன்னா இது வந்து எல்லாத்துக்குமே இப்போ பிடிக்கிறது. பீச் ஓரத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் போனாலும் ஈவெண்ட்டுக்கு போனாலும் இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோன்னு சொல்கிறாங்களா, அந்த இது வந்து இல்லாமல் இருக்காது.
ஸ்பைரல் பொட்டேட்டோ. கண்டிப்பாக
ஸோ இந்த ஸ்நாக்ஸ் இல்லாமல் இருக்காது. ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ மிஷின்.
பீச்சு பக்கம் போனாவே இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ சாப்பிடாம யாரும் வந்தது கிடையாது.
இது ஆமாங்க. இது வந்து விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500.
ஓகே, வெறும் 1500 தான்.
ஆமாங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோல்டர் கொடுத்துருப்பாங்க. அது போக 2 எக்ஸ்ட்ரா பிளேடும் கொடுத்துருப்பாங்க.
இந்த பிளேட்ல 2 எக்ஸ்ட்ரா பிளேடு கொடுக்குறாங்க.
ஆமாங்க. இது வந்து அந்த ஸ்டிக். இது இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்லைசர்லயே வந்து எல்லா ஆப்ரேட்டரும் எப்படி ஆப்ரேட் பண்றதுங்கிறது கொடுத்துருப்பாங்க.
ஓகே, இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாமே கொடுப்பாங்க.
ஓகே, இது ரொம்ப சிம்பிள் நினைக்கிறேன். இது இருந்தால் போதும், நம்ம ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி மாதத்துக்கு ஒரு 20,000 30,000 சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சம்பாதிக்கலாம். இதுவும் டீப் ஃப்ரையர், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட்ரு, இந்த மூணையும் வச்சீங்கனாலே நீங்க ரெண்டுமே சேல் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு உருளைக்கிழங்கு இதுக்கு
ஓகே, ஒரு 3 ப்ராடக்ட் இருந்தால் போதும், ஒரு 5-6 வெரைட்டியில் நம்மளால் சப்ளை பண்ணி நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுன்றீங்க. ஓகே
உருளைக்கிழங்க கட் பண்ணியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவும் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்க அது மூணு காம்போவா எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, சின்னதாக ஒரு முதலீட்டில் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்றவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஒரு காம்போனே சொல்லலாம் அதை.
ஆமாங்க.
இதோட ப்ரைஸ் வந்து ஒரு மிஷின் வந்து 1500 வருது இதுதானே?
1500 வருதுங்க.
ஓகே ஓகே,
இந்த மாதிரி லிவர் தூக்கிட்டு மூவிங்க்கு இதுக்குள்ள உள்ள இந்த மாதிரி ஸ்டிக்கை உள்ள விட்டுக்கலாம்.
இது வந்து ஆப்ரேட் பண்ணுறது. இதுக்குள்ளே ஸ்டிக்கை உள்ள விட்டுட்டு இதில் வந்து உருளைக்கிழங்கு சொருவணும்.
ஸ்டிக்கு இந்த மாதிரி போதும்.
உருளைக்கிழங்கு சொருவிட்டு நம்ம அப்படியே ரொட்டேட் பண்ணால் போதும், ரோல் பண்ணால் போதும்.
ஆமாம். இந்த இது என்னன்னா மெயின் திங் வந்து இந்த ஹோல்க்கு இப்படி சென்டரில் விடக்கூடாது, மேலே இருக்கிற ஹோல்ஸ்குள்ளே தான் இந்த இதை விடணும். ஒரு சிலர் இதில் விட்டுட்டு டக்குன்னு இதில் வரமாட்டேங்குது, கட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, அதுக்குன்னு ஒரு தனி பிளேஸ் இருக்குது.
பிளேஸ் இருக்கு. இந்த மெஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ற கிரைண்டர்னு சொல்லுவாங்க, ஸ்மார்ட் ஃபிங்கர்.
ஓகே
இது வந்து ஆட்டோமேட்டிக்கா மாவு வெளியே தள்ளுறது.
ஓகே
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த இதெல்லாம் வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கான ஒரு இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நிறைய எங்க கிட்ட இருந்துட்டே இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்டேஷன்ல இருக்கிற இந்த ஸ்மார்ட் ஃபிங்கர், நார்மலா கிரைண்டர்ல இருந்து எல்லாமே வெரைட்டியா தான். கிரைண்டர்னா டேபிள் டாப், டில்டிங், கமர்ஷியல், அந்த மாதிரி ஆர்டினரி கிரைண்டர் எல்லாமே போயிட்டே இருக்கு கிச்சன் செட்டப்னு எடுத்துட்டாலே.
ஓகே,
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்கிற இது பாத்தீங்கன்னா கையில மாவு தள்ளுறதுக்கு எல்லாருமே விரும்புறது கம்மியாயிருச்சு. ஸோ அதுக்காக ஒரு நியூ ப்ராடக்ட் தான் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபிங்கர்.
ஆமாம்.
இது ஆட்டோமேட்டிக்கா வெளியே மாவை தள்ளிடும். அது வந்து லாக் எடுத்துட்டீங்கன்னா
ஓகே ஓகே, இதில் வந்து நம்ம மாவு போட்டு தண்ணி ஊற்றினா மட்டும் போதும், அதுவே அரைச்சி அதுவே ஆட்டோமேட்டிக்காக அந்த பதத்துக்கு வந்தோன்னே வெளியே தள்ளிடும்.
அந்த மாதிரி.
சூப்பராக இருக்கு மேம். இது வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஆட்டோமேட்டிக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1.25 லிட்டர் கெப்பாசிட்டில இருந்து இருக்கு, 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கு.
ஓகே, மேக்ஸிமம் லிட்டர் எவ்வளோ மேம் இருக்குது இதில்?
2 லிட்டர் தாங்க. இது வீட்டு யூஸ்க்கு தான்.
2 லிட்டரு. இதை வச்சு கூட வந்து வீட்லேயே வந்து சில பேர் மாவு அரைச்சி பிஸ்னஸ் பண்ணுவாங்க, தோசை மாவு.
மாவு அரைச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சின்னதாக ரொம்ப.
யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு இப்ப இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி. மாவு அரைச்சு விற்கிறதுக்கு இன்னொரு வெரைட்டி இருக்கு.
Okay okay okay
அது வந்து உங்களுக்கு எஸ்எஸ் மாடல்னு சொல்லுவாங்க. அது ஆட்டாங்கல் டைப்ல இருக்கு, அது டில்டிங் டைப்லயும் இருக்கு.
ஓகே,
ஆனா வந்து நீங்க இது வீட்டு யூஸ்க்கு எப்படின்னா நார்மலா யூஸ் பண்ற மாதிரி வச்சுக்கலாம்.
tilting டைப்ல இருக்கு. ஓ, நார்மலாக நம்ம மாவு அரைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். இது வீட்டு யூஸ்க்கு.
ஓகே. சில பேர் வந்து இப்போ இருக்கிற மாடலில் கையை வச்சு அள்ளுற மாதிரி இருக்கு. அது இல்லாமல் எனக்கு கையை வச்சு அள்ள வேணாம், ஆட்டோமேட்டிக் நான் அப்டேட் ஆகணுன்றவங்களுக்கு இது போகலாம்.
அப்டேட் ஆகணும்.
இதுலேயே வந்து கமர்ஷியலாக நம்ம பிஸ்னஸ் யூஸ் பண்ணுற மாடலும் இருக்கு.
இருக்கு.
இதோட ரேட்லாம் எவ்வளோ மேம் வருது? ஆமாம்,
இதோட ரேட் வந்து உங்களுக்கு 9500 வருதுங்க.
9500 தான்.
ஆமா,
கமர்ஷியலுக்குமே யூஸ் பண்ணுற கிரைண்டர்ஸ் நம்மகிட்ட இருக்குங்களா? அது
அதுவும் இருக்கு. அது வந்து உங்களுக்கு எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மிஷின் பாத்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி, வோல்டேஜ் பாத்தீங்கன்னா 230 வோல்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா அந்த நாப் லாக்கிங். இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணும்போது இந்த நாபை வந்து ஓப்பன் பண்ணிட்டு தண்ணி வெளியே வந்துடும்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் அரிசி உள்ள போட்டு இது பண்ணும்போது இந்த நாபை வந்து லாக் பண்ணி விட்டுணும். இதுக்கு லைட்டா ஏதாவது ஓப்பன்ல இருந்துச்சு அப்படின்னா மாவு வந்து வெளியே வரும்.
ஓகே, வெளியே வந்துக்கிட்டே இருக்கும்ன்றீங்க.
அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஓகே,
அதுதான் இதுல மெயினா சொல்ல வேண்டியது. ஏன்னா நாப் லாக் பண்ணாம நீங்க மிஷின் ஆன் பண்ணீங்கன்னா வந்து வெளியே தள்ளிட்டே இருக்கும்.
நம்ம வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும்.
அது ஒண்ணு கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஓகே ஓகே, அது ஒன்று மட்டும்தான் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சூப்பர் ப்ராடக்ட் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
மற்றபடி நீங்க வீட்டு யூஸ் பண்றதுக்கு இது பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு கரண்டி மாதிரி ஏதாவது இருக்கோ அதை வந்து நீங்க தள்ளி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, தள்ளி விடுறதுக்கு இல்லை நம்ம க்ளீன் பண்ணுற விஷயத்துக்கு அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் காம்ப்ளிமெண்ட்ரியாக அதிலே வந்துடும்.
யூஸ் பண்ணிக்கலாம். அது இது கூட ஆட்டோ நீடரும் வந்துடும்.
ஓ ஓகே ஓகே.
அந்த ஆட்டோ நீடரும் பிணையறதும் அந்த அதுவும் வந்து.
ஓ பெனருது அதுவும் வந்துடும்ன்றீங்க.
இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா இடியாப்பம் மிஷின். இடியாப்பம் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா மேனுவல் இருக்கு, ஆட்டோமேட்டிக் இருக்கு. ரெண்டு மாடலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 12,500 பிளஸ் டாக்ஸ் வருங்க. இது வந்து 42,000 பிளஸ் டாக்ஸ் வரும். நெக்ஸ்ட் நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்க வச்சிருக்கேன். இது வந்து ஓவன். இதுல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கும். இது வந்து பேக்கரி, நீங்க சின்ன மிஸ்ல கூட இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ண அந்த மாதிரி கேக் ஷாப், அந்த மாதிரி பேக்கரி ஐட்டத்துல எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இல்லை கேக் ஷாப்பு கேக்கு நம்ம பண்ணுறோம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மிஷின். இது பார்க்கறதுக்கே சின்னதா இருக்கும்.
பாப்கார்ன் மிஷின் சின்னதாக இருக்கே பார்க்குறதுக்கு.
உங்களுக்கு வந்து கேஸ் மாடல் சின்ன லெவல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணும். 250 gram starting bowl capacity இருக்கு.
ஓகே
இது வந்து உங்களுக்கு 500 கிராம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஓகே,
இதுல வந்து கேஸ் இது அடியில பர்னர் எல்லாம் தூக்கலாம். சின்னதா போர்ட்டபிளா இருக்கு. ஒரு மார்க்கெட்ல நீங்க இது பண்ணி இதை எங்க வேணாலும் தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும்.
எங்கே வேணால் தூக்கிட்டு போகலாம். ஓகே,
இன்னொரு மாடல் இருக்கு, அதையும் நான் காட்டுறேன். நிறைய மிஷின்ஸ் பார்த்துட்டே வரோம், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அடுத்து பார்க்க போறது என்னன்னா ஸ்டீமரு. இது வந்து உங்களுக்கு காம்பாக்ட் மாடல் தான். இதுல வந்து இட்லி ஸ்டீம் பண்ணிக்கலாம். இந்த சுண்டல், கார்ன், அப்புறம் மோமோஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே இது பண்ணிக்கலாம். இது வந்து நீங்க ஒரு வீட்டுல ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, இல்ல ஏதாவது பிஜியில ஸ்டே பண்ணீங்க, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இந்த மெஷின் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு அவசரத்துக்கு நீங்க ஸ்டீம் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி பர்பஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம இந்த ஸ்டீமை வச்சு பிசினஸ்க்கு பார்க்க போற மிஷினே வேற, அது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த ஸ்டீமரு.
இந்த மிஷின் வந்து ஃபுல்லாமே பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுறது.
இது பிசினஸ்க்கு யூஸ் பண்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க கஸ்டமைஸ்டா பண்ணி தரோம். வெரைட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் 30 இட்லி ஸ்டீமர்ல இருந்து இருக்கு. நீங்க இட்லி மட்டும் இது ஸ்டீமர், இடியாப்பம் பண்ணிக்கலாம், வெஜிடபிள்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்டீம் பண்ற ஐட்டம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டீம் பண்ணுற எல்லா ஐட்டமுமே யூஸ் பண்ணிக்கலாம்,
பிளேட்டும் மாத்திக்கலாம்.
பிளேட்டும் மாற்றிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸ். இதை வந்து இப்போ இந்த 5 தட்டு தான் வேணும், இல்லை 8 தட்டு, இல்லை அது மாதிரி வச்சு நீங்கள் பண்ணி தருவீங்க.
12 தட்டு வேணும், அந்த மாதிரி வேணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸா பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ வந்து இந்த மிஷின், இந்த ஸ்டீமர் வந்து அடுப்போட தான் கொடுப்பீங்களா இல்லை தனியாக தருவீங்களா?
தனியாவும் தந்துக்கலாம். இது எலக்ட்ரிக் இருக்கு, கேஸ் இருக்கு.
ஓகே, ஓ, இதுல எலக்ட்ரிக் இருக்கு, கேஸ் இருக்கு. ஓகே, இப்போ வந்து சில பேருக்கு அடுப்பு இருக்கும், வெறும் மிஷின் இது ஸ்டீமர் மட்டும் தான் வேணும்னா ஸ்டீமர் கொடுப்பீங்க. இல்லை இப்போ தான் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்ற பட்சத்தில் அடுப்போட வேணும்னா அடுப்போட சேர்த்து வாங்கிக்கலாம்.
கொடுத்துருவோம், வாங்கிக்கலாம்.
ஓகே, இதுல எலக்ட்ரிக்கும் இருக்கு, இல்லை கேஸ் தான் வேணும்னா கேஸும் மூவ் பண்ணிக்கலாம்.
கேஸும் இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நாங்க கஸ்டமைஸா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ஆப்ஷன் சூப்பராக இருக்கு. ஓன் மேனுஃபேக்சரிங்.
அப்புறம் இந்த இதுலயே பாத்தீங்கன்னா நீங்க தட்டு வெரைட்டியா வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் இருக்கிறது இருக்கு, ஹோல்ஸ் இல்லாம வேணும்னாலும் அது மாதிரி பண்ணிக்கலாம். எஸ்எஸ் பிளேட்டு இருக்கு, அது போக வந்து நான்ஸ்டிக் இருக்கு.
ஓ, நான்ஸ்டிக்கு இருக்கு. ஓகே, நிறைய வேரியன்ட் இருக்கு. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ மேம்?
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 36ல இருந்து இருக்கு.
ஓ, 36லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
36ல இருந்து நீங்க அதுக்கு 1 lakh வரைக்கும் இருக்கு. அது நீங்க ஆர்டர் பேசிஸ்ல.
ஓகே, அதுக்கு எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகும்.
இது வந்து பிளண்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எக் குல்ஃபி, அந்த எக் ரோல் மேக் பண்றதுக்கு, முட்டை மிக்ஸ் பண்றதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். மாவு எல்லாமே மிக்சிங், பேக்கிங் பண்றதுக்கு, கேக் மிக்சிங் எல்லாமே இது பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்றதுக்கு, பிளெண்ட் பண்றதுக்கு அந்த எல்லா இதுவும் நீங்க இது பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3500 தான். நீங்க ஈஸியாவே எங்க வேணாலும் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். எலக்ட்ரிக் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஹோம் யூஸுக்குமே ஆல்சோ யூஸ் பண்ணிக்கலாம் மேம்?
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹோம் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிஸ்னஸுக்கு வேணும் அப்படின்றதுனாலும் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு ஸ்டார்டிங் 10 kg 10 kg அந்த மாதிரி கமர்ஷியலா யூஸ் பண்ற இது இருக்கு.
ஓ, இதுலேயே வந்து கேஜி கணக்கு பெருசு சின்னது எல்லாமே இருக்குது.
பிளாண்டட் மிக்ஸ் பெருசு சின்னது இருக்கு. காடை முட்டைக்கான குல்ஃபி
இதில் வந்து அந்த ஸ்டிக்கை வச்சோம் அப்படின்னா ஸ்டிக்கை வச்சுட்டு நம்ம ஊற்றுற மாதிரி இருக்கும்.
ஊத்துற மாதிரி இருக்கு. இது வந்து கேஸ் மாடல்.
ஓகே,
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல உள்ள சின்ன காடை முட்டை உடச்சது மாதிரி இருக்கு. இதுல வந்து ஒரு லேயருக்கு வந்து 7 இருக்கு. ஸோ 7 into 5 35 குல்ஃபி வரும்.
ஒரு லேயரில். ஓகே, இதுவும் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தனியாக இதை வந்து ஒரு ப்ராடக்ட்டை தனியாக வச்சு ஆரம்பிக்கலாம்.
அந்த மாதிரி இது ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஹோல் இல்லாம இருக்கும். அது வந்து பணியார கல்லுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆவாங்க, இந்த சின்ன இது பணியார கல்லு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு.
பனியாக இருக்குல்ல,
இந்த இடையில வந்து இந்த ஸ்டிக்கோட ஹோல்ஸ் இருந்தா இது காடை கோயில் எக் ரோல்னு சொல்லுவாங்க. அது எக் சாசேஜ் நிறைய வெரைட்டியா சொல்லிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேரு இது பண்ணி அதனால வந்து நீங்க பேன் கேக்குங்கிறது பணியார கல், அது எலக்ட்ரிக் மாடல்லே இருக்கு.
பேர் வச்சுக்க வேண்டியது. சரி, ஓகே. இதோட ரேட்ல எவ்வளோ மேம் வருது?
இதோட ரேட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 9500.
ஒரு 9500 வருது. ஓகே.
டீப் ஃப்ரையர்லயே நிறைய மாடல் இருக்குன்னு சொன்னேன். இது கேஸ் மாடல் இப்ப பார்க்க போறோம். கேஸ் மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் இதா இருக்கு, டபுள் இதா இருக்கு. நிறைய ஒவ்வொரு மிஷின் எடுத்தாலும் ஒவ்வொரு வெரைட்டி கேட்டகரி எல்லாமே இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் மாடல்லையே வந்து டபுள் வெஜ் நான்வெஜ் பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இதா இருக்கும்.
ஓ, டபுள் இது வந்து வெஜ், இது நான்வெஜ் அப்படி சொல்லி புரிஞ்சுக்கலாம் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி.
இது சின்ன பர்பஸ்
இதில் வந்து அவங்களுக்கு வந்து வெஜ்லேயே வந்து அதிகமான பர்பஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டுத்துலேயே வெஜ்ஜை கூட போட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டுத்துல இது பண்ணிக்கலாம்.
அது அவங்களுடைய யூசேஜுக்கு பொறுத்து.
இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா நாங்க இப்ப எல்லாமே ப்ரைஸ் கொஞ்சம் ஆஃபர் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு 8500ங்க.
ஓகே, ஓ, ரெண்டுமே சேம் ரேட்டு தான்.
இதுவும் 8500 தான். இப்ப எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே 10,000ல இருந்து எல்லாமே இப்ப குறைச்சிட்டோம். நீங்க கமர்ஷியலா நான் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் பாக்குற இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்கு, அதை பார்க்கலாங்க. டிஸ்பிளே கவுண்டர்னு சொல்லுவாங்க, ஷோகேஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து பேக்கரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. இதுல வந்து நீங்க கேக் ஷாப் எல்லாமே இது பண்ணி வச்சுக்கலாம்.
இது வந்து ஒரு கண்ணாடி ஐட்டம். இது வந்து இந்த கேக் ஷாப்பு இல்லைன்னா பேக்கரிஸ் அங்கே வந்து பொருட்களை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இதுலேயே வந்து எப்படியுமே சைஸ் வேரியன்ஸ் இருக்கா நம்மகிட்ட?
சைஸ் வேரியன்ஸும் இருக்குங்க.
இது வந்து பேசிக்கு. இதுலேயே வந்து பெருசாக வேணும் இல்லை சின்னதாக வேணும் அப்படின்னாலும் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க.
பெருசுனதா வேணும். இதுல பாத்தீங்கன்னா இங்க ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். இது கிளாஸ், இந்த இடத்துல ஸ்டோன் இது பண்ணியிருப்போம். இதுலயே வந்து உங்களுக்கு ஓவல் ஷேப்ல அந்த டிஸ்பிளே அந்த மாதிரி மாடல இருக்கு. அது நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன்.
ஓகே.
இது வந்து ஷவர்மா மிஷின்.
ஓ, சவர்மா.
இதுல வந்து உங்களுக்கு 32,500 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. இது நாங்க எல்லாமே கஸ்டமைஸ்டா பண்ணி தரோம். என்ன கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஆர்டர் பேஸ்ல எடுத்து பண்ணி தரோம்.
ஓகே ஓகே. கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தரலாம்.
ஆமா. இது வந்து கிரில்லு.
ஓகே.
இதுல வந்து 9 bed போடுற மாதிரி இருக்கு.
Grill machine. ஓகே.
இதுல 12 பெட் நிறைய கெப்பாசிட்டி இருக்கு. 12 பெட் வரைக்கும் இருக்கு.
ஓ, இதில் இது வந்து basic variant, starting variant.
basic Variation. இதோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38,000 வரும்.
Okay
இது கூட ஜிஎஸ்டி சேர்ந்து வரும்.
okay.
நீங்க உங்களுக்கு வந்து இது நான் வச்சிருக்கேன். நீங்க ஆர்டர் பேஸ்ல எல்லாமே நாங்க நீட்டா பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, ஆர்டர் பேஸில் பண்ணி தரலாம்.
இதுவும் டேபிள் தான். பார்க்க உங்களுக்கு வந்து டைனிங் டேபிள் மாதிரி இருக்கும். டைனிங் டேபிளும் நாங்க பண்ணி தந்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே. ஓ, நல்லா லென்த்தாக இருக்கே இது. இதுலேயே வந்து சைஸ் அவங்க கேட்குற மாதிரி எந்த டைப்பில் இல்லை கப்பு வைக்கணுமா அந்த மாதிரி கேட்டாலும் நம்ம வச்சு தரலாம்.
இது சைஸ் வேரியேஷனா பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி கேட்குற எல்லாமே பண்ணிக்கலாம்,
பிஸ்னஸ் யூசேஜுக்கு கேட்குறப்போ அது எந்த மாதிரி மாடிஃபிகேஷன்னா பண்ணி தருவீங்க.
பண்ணி தந்துடலாம்.
இது என்ன மேம், இது ஏதோ பாப்கார்ன் போட்டிருக்கு, பெருசாக இருக்கு.
இதுவும் பாப்கார்ன் தாங்க. இது வந்து என்னன்னா உங்களுக்கு 1 கிலோ கெப்பாசிட்டி இருக்கு.
ஓகே.
500, அது நம்ம 250 கிராம் நான் ஒன்று சொல்லியிருந்தேன். 500 கிராம்ல 400 கிராம் இருக்கு.
ஆமாம்.
இது வந்து 1 kg பெரிய இது பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு 33,000 அந்த ரேஞ்சில் வருங்க.
ஓகே. ஓ, 33,000 அந்த ரேஞ்சில் வரும்.
ஆமா.
ஓகே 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 மேம். இது என்ன டேபிள் மேம்?
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி தான். நீங்க ஏதாவது வீட்டு யூஸ்க்கு ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம்.
ஓ, ஸ்டாண்டு மாதிரி.
இல்லைன்னா ஏதாவது ஒரு கடையில வந்து ஒரு ரேக் மாதிரி வேணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் ஹெவியா போட்டு ஃபுல்லா எஸ்எஸ்ல பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஓ, ஃபுல்லாக எஸ்எஸ்ல துரு பிடிக்காத மாதிரி லைட் நல்லா வர்ற மாதிரி நல்லா மெட்டீரியல் பயங்கரமாக இருக்கே.
நீங்க எந்த இடத்துக்கு வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
இதுலேயே வந்து கஸ்டமைஸ் எனக்கு வந்து 3 ரேக் வேணும், இல்லை
5 எந்த அளவுக்கு வேணும்னாலும் நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
எந்த ஹைட் வேணும், எந்த அளவுக்கு ரேக் வைக்கணும்,
இதுவே சின்ன பட்ஜெட்ல வந்து வேணும்னாலும் 8,500 அந்த 10,500 அந்த ரேஞ்சில இருந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் பண்ணி தருவீங்க. Okay okay. இந்த இப்போ நீங்கள் காட்டின ஐட்டம்ஸ் மட்டும்தானா இல்லை இன்னும் நம்மக்கிட்ட நிறையா இருக்கா மேம்?
இன்னும் நிறைய இருக்குங்க. மேஜரா நாங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். Chicken feather cleaning machine, instant wet grinder, utility wet grinder, atta kneader, அந்த மாதிரி இன்னும் பாப்கார்ன், காட்டன் கேண்டி எல்லாமே இருக்கு. அதெல்லாமே நீங்க பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. நான் ஏன்னா ஒவ்வொன்றா காமிச்சிருந்தேன்னா இன்னும் டைம் எடுக்கும். ஸோ உங்களுக்கு மேஜரா நாங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கோம், அது வந்து எந்த இடத்துல யார் யாருக்கெல்லாம் யூஸ் பார்க்கணும் அப்படிங்கிற ஏன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனா ஐடியாஸ் இல்லாம இருக்கும்.
ஆமாம்.
நிறைய லேடிஸ்க்கெல்லாம் இது பண்ணா அப்புறம் நீங்க வந்து நிறைய இப்ப ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா அதோட அவேர்னஸ் தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நான் இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல கொடுத்து ஒரு லோன் பர்பஸ் வாங்கி நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன்ட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து நாங்க பேங்க் கொட்டேஷனாவும் போட்டு தந்து அவங்க வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுல இருந்து நீங்க மிஷின்ஸ் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த ஒரு எஜுகேஷன் எஜுகேட் பண்ற மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்கு. அதையும் நாங்க செஞ்சு கொடுத்தோம். இப்போ வந்து ஃபுட் கார்ட் இதே இதுல வந்து நீங்க மெஷின் செட்டப் எல்லாமே தள்ளு வண்டியை மாடர்னைஸ்டா பண்ணி தரக்கும் நாங்க
ஓ, நீங்க வண்டியவே நீங்க கூட பண்ணி தருவீங்க, ரெடி பண்ணி தருவீங்க.
பண்ணி தரோம். அதுக்கு வந்து சைஸ் வேரியன்ட்ல இருந்து எல்லாமே சைன் போர்டுல டிசைனிங் எல்லாமே நாங்க பண்ணி தந்துட்டு இருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நாங்க ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு இது பண்ணு கால் பண்ணி கேட்டீங்கன்னா சொல்லுவோம். இப்போ வந்து என்னன்னா நீங்க இதை வச்சு நீங்க ஒரு பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா வந்துருந்துச்சுன்னா அது நீங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, இதே மாதிரி வந்து இப்போ இருக்கிற நிறைய மக்களுக்கு அவங்களுக்கு ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் இருக்கும் நீங்க சொன்ன மாதிரி.
ம்
ஆனா அவங்களுக்கு எங்க வாங்கணும் இந்த பொருள் தேவைன்னு கூட தெரியும், ஆனா எங்க வாங்கணுன்றது தெரியாது.
ம் தெரியாது.
ஸோ இந்த வீடியோ பார்த்தா கூட அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், இந்த பொருள் இவ்வளோ இருக்கு, ஸோ இங்க இதெல்லாம் நம்ம வாங்கினா நமக்கு வந்து அதை எப்படி பண்ண தெரியலன்னு தெரிஞ்சாலும் வாங்குறவங்ககிட்டே நம்ம தெரிஞ்சுக்கலான்ற ஐடியாவும் அவங்களுக்கு வந்திருக்கும்.
ம் ம் ஐடியா. நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் வருது, என்ன இது ரேட்டு ப்ரைஸு எல்லாமே கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள் ஆகும். ஒரு பொருளை கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பொருளை ஏமாந்துருவோம், அந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க வந்து உங்க ஆப்ஷனில் நீங்க எப்படி தெளிவா இருக்கு அதெல்லாம் வேண்டாம். ஓகே கட்டு.
ஆமா.
நிறைய பேர்த்துக்கு ஒரு பயம் இருக்கு, அந்த தொழில் தொடங்கணும்னா அந்த தொழில் தொடங்குறதுக்கு நீங்க எந்த ஒரு பயப்பட தேவையில்லை. நீங்க தாராளமா சின்ன பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க நிறைய இது வந்து நாங்க ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கனால எல்லாமே நாங்க வந்து laser cutting machine, laser bending, welding எல்லாமே நாங்க யூஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க நிறைய மிஷின்ஸ் பார்த்துருக்கோம், இன்னும் நிறைய பார்க்க வேண்டியதா இருக்கு. அது வந்து உங்களுக்கு பாருங்க, நீங்க நிறைய மிஷின்ஸ் எல்லாம் இன்னுமே பார்க்க வேண்டிய tilting wet grinder, instant wet grinder, blender machine, இந்த மாதிரி பாப்கார்ன், காட்டன் கேண்டி, அப்புறம் தோசைக்கல், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு. இதுல உங்களுக்கு வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு அந்த மாதிரி யூஸ் பண்றது இருக்கு. வெஜிடபிள் கட்டர் இருக்கு, பொட்டேட்டோ பீலிங், ஆட்டா நீடர், அந்த மாதிரி நிறைய கோகனட் ஸ்கிராப்பர் எல்லாம் இருக்கு. அதெல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா அதெல்லாம் இன்னும் இப்போ காமிச்சிட்டே இருந்தா 4 to 5 hours இப்போ வீடியோ போயிட்டே இருக்கும். நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நேர்ல வந்து கம்பெனி விசிட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு நீங்க டைரக்டா கூட எடுத்துட்டு போய்க்கலாம். இப்போ என்னன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பிரைஸ் ஒரு எல்லாருக்கும் உங்களுக்கு பிரைஸ் நான் முடிஞ்சளவு சொல்லியிருக்கேன். ஆஃபீஸ் டைம் வந்து நாங்க மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் இருக்கும். 9 to 6 ஓப்பனா இருக்கும். பார்த்து விசிட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். நீங்க வரக்கு முன்னாடி வர டேட்டை மட்டும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணா ஓகேங்க.